இந்திய நாட்டின் இரண்டாவது குடிமகன் என கௌரவிக்கப்படும் துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார்.
குடியரசு துணைத் தலைவர் பதவியில் இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ராஜினாமா செய்தார். இதையடுத்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என முன்பே அறிவிக்கப்பட்டது. இதற்காக இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஏழாம் தேதி வேட்புமனு தாக்கலை தொடங்கியது. அதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். நாட்டின் உச்சபட்ச தலைமை பொறுப்புக்கு தமிழர் ஒருவர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது தமிழர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என தமிழ்நாட்டில் குரல்கள் எழுந்தன. இதற்கிடையே மத்தியில் எதிர்க்கட்சியாக உள்ள இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்பட்டார். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தென்னிந்தியாவில் இருந்து இரண்டு பேர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது மக்கள் கவனத்தை பெற்றது. இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் எழுநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் வாக்களித்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் சந்திராபுரத்தில் பிறந்த சி பி ராதாகிருஷ்ணன் அரண்மனை புதூர் பகுதியில் பள்ளிப்படிப்பை மேற்கொண்டார். பின்னர் வணிக நிர்வாகத்தில் பட்டப்படிப்பை முடித்தார். தேசியம் தெய்வீகம் என புதிய பாதையில் பயணிக்க தொடங்கிய இவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் ஸ்வயம் சேகவராக அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு பாரதிய ஜனதாவின் முன்னோடி அமைப்பான பாரதிய ஜனசங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராக பொறுப்பேற்றார். பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தமிழக பாஜக செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தல்களில் கோவை தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டு முறை எம்பி பதவியும் வகித்தார். பின்னர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றவர். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை கட்சியை வழிநடத்தினார். இவரது பதவி காலத்தில் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை யாத்திரை நடத்தப்பட்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழக பாஜகவில் முக்கிய பொறுப்பு வகித்து வந்த சி பி ராதாகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் தற்போது வரை பதவி வகித்து வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அரசியலில் பழுத்த பழம் என்றால், மறுபக்கம் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி சட்டம் பயின்று ஆயிரக்கணக்கான வழக்குகளில் நீதி பெற்று தந்த நீதிபதி.
ஆனால் பெருவாரியான ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வசம் உள்ள நிலையில் சுதர்சன ரெட்டியை விட அதிக வாக்குகள் கூடுதலாக பெற்று CP Radhakrishnan குடியரசு துணைத் தலைவராகுகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து ஒருவர் இந்தியாவின் இரண்டாவது குடிமகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது தமிழர்களிடத்தில் உச்சபட்ச மகிழ்ச்சியை உருவாக்கியுள்ளது.